என்ன அவன் அவன் டீமை நம்ம ஒன்று வாங்குவோமா அப்படின்னு கேஷுவலாக கேட்டப்ப, புது ஸ்போர்ட்டு நம்மளால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் தைரியமாக பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. Batminton தானே, என்ன Batminton அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இயர்ஸ் கம் வர வர she improve herself to win and Olympic silver medal வாங்குற வரைக்கும் வந்துருக்காங்க. எதுவும் நோ சொல்ல மாட்டேன், வந்தால் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலைன்ற ஃப்ரெண்டு தான், அவர் தான் எனக்கு இப்போ ஃபுல் சப்போர்ட்டராக இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு பிரபா, பண்ணலாமான்னு விளையாட்டு எப்பயும் போல் நான் கேஷுவலாக விளையாடி ஜாலியாக பேசிடும்போது தான், என்ன அவன் அவன் டீம் நம்ம ஒன்று வாங்குவோமா அப்படின்னு கேஷுவலாக கேட்டாப்புல. என்னடா டீம் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பிபிஎல்னு ஆரம்பிக்கிறாங்க பேட்மிண்டன் லீகு, நீ என்ன சொல்கிறேன்னா, சரி போய் அப்பாவை கேட்போம் அப்படின்னு நான் சொன்னேன். போய் அப்பாவை கேட்டதுக்கப்புறம் என்னென்னு எல்லாம் விசாரித்தார். விசாரிச்சுட்டு புது ஸ்போர்ட்டு நம்மளால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் தைரியமாக பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சொல்லிட்டாரு. சரி என்ன தான் இறங்கி பார்ப்போம் அப்படின்னு ஃபுல் ஃப்ளெஜ்டாக தான் அப்புறம் இறங்கணும். But last year Chennai flood அந்த மாதிரி வந்தனால ஒரு ப்ரிப்பரேஷன் எல்லாமே போனோம். பட் ஒரு 1 இயர் ஃபுல்லாக பேட்மிண்டன் நான் ஃபாலோ பண்ணி இப்போ ஓரளவு நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கேன். அதுக்காக இந்த வருஷம் நல்ல டீம்லேருந்து எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்பா அம்மா வந்து ஃபுல் சப்போர்ட் தான் பேட்மிண்டனுக்கு. சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டாங்க. லாஸ்ட் இயர்லாம் நான் பிபிஎலுக்கு போகிறேன் அப்படின்னு யார்கிட்டையும் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னாலே பிபிஎல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. Batminton தானே, என்ன பேட்மிண்டன் அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பட் ஒன்ஸ் சிந்து ஜெயிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ தான் பேட்மிண்டன் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் எனக்கு தெரியுது, so now they something they following, மதிக்கிறாங்க இப்போ ஒரு ஸ்போர்ட்டு, கிரிக்கெட்டுக்கு அப்பாற்பட்டது. ஸோ இது கொஞ்சம் கண்டிப்பாக டெவலப் ஆகும் இன் கம்மிங் இயர்ஸ். இதுதான் செகண்ட் சீசன், இன்னும் 1 or 2 சீசன்ஸில் கண்டிப்பாக இந்த ஸ்போர்ட் டெவலப் ஆகும்னு ரொம்ப நம்புகிறோம் எல்லாருமே. அப்போது ட்ரெண்ட் சாய்னா நேவால், அப்புறம் இப்போ தான் சிந்து, அப்போ சாய்னா நேவால். ஸோ எல்லாருமே நானும் சாய்னா நேவால் தான் இருந்தேன். பட் என்னாச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஏஜ் கேப் ரொம்ப இருந்தது. சரி இந்த பொண்ணு இந்த வயசில் இவ்வளோ வந்திருக்காங்களே, Saina Nehwal already she is career end பண்ண வந்துட்டாங்க. இப்போ எடுத்து நம்ம எப்படி அவங்கள வச்சு ட்ராவல் பண்ணோம், ஏன்னா இது ஒரு வருஷம் வருஷம் ரீட்டைன் ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. So okay will go for Sindhu அப்படின்னா நான் சிந்து போனேன். ஆனால் சிந்து அதுதான் எடுத்து அப்புறம் வாங்கினா, அப்புறம் அவங்க கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே அவங்களும் இயர்ஸ் கம் வர வர she improve herself to win and Olympic silver medal வாங்குற வரைக்கும் வந்துருக்காங்க. ஸோ கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சிந்துவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோவியல், ரொம்ப ஜாலி கேரக்டர். நான் olympics முன்னாடி எப்படி இருக்காங்களோ இப்போ கூட ரீசெண்டாக மீட் பண்ண அப்படியே தான் இருக்காங்க. ஒரு ஆட்டிடியூடு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா ஜாலியாக சிரித்து பேசிட்டு முந்தா நேற்று வீட்டுக்கு கூட வந்திருந்தாங்க அப்பாவை பார்க்க. பார்த்து மீட் பண்ணி இங்கே தான் டின்னர்லாம் சாப்பிட்டு டாக்ஸ் கூடலாம் விளையாடிட்டு ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. எனக்கு இப்போ கூட கேட்டால் காலைல 3 மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் போயிட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டுன்னா அவங்க ஸ்கெடியூல் அப்படியே தான் இருக்குது. காலைல 3 to 12 வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. First for her is the game, அப்புறம் தான் இதெல்லாம் அப்படின்னு எல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம் அவங்ககிட்ட நான் பார்க்குறது. போயிட்டுருக்கு. அது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு படம். சின்ன வயசுலேருந்து எதை பார்த்து வளர்ந்தோம் நம்ம, கேமரா, லொக்கேஷன், செட்டு, இதை பார்த்து யாராக இருந்தாலும் வளர்ந்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அது ஆர்வம்லாம் இருக்கும். பட் அதுக்கான டைம் வரும்போது தான் எல்லாமே நடக்கும். நான் ஒன்றும் ஃபோர்ஸோ இது பண்ண இல்லை, எதுவும் நோ சொல்ல மாட்டேன். வந்தால் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன். எதாவது ட்ரை பண்ணுவேன், அவ்வளோதான்.